உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவாரூரில் 4 மணிக்கு நமது மண்டல செயற்குழு கூட்டம். இப்போதே 4:30 மணி. இதற்கு பிறகு இன்னும் வழியிலே சில நிகழ்ச்சிகள்.
வாங்கண்ணா, நவுந்து இல்லைங்கண்ணா, ஃப்ரீயா விடுங்கண்ணா. அப்பா அம்மா கூப்பிடு, அப்பா அம்மா கூப்பிடு. எங்கடா அம்மா அப்பா? அப்பா நீங்க கொஞ்சம் போட்டோ எடுக்க விடுறாங்களா? ஏன்டா எல்லாம் ஏறீங்க? அக்கா, வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. அண்ணன் தம்பிங்க. யாரு? அப்பா எங்க? அப்படி போங்க, சேர்ந்து நில்லுங்க. அப்பா, ஏய், இப்படி வாயா.
நில்லுங்க.
ரஜினி அண்ணா.
ஏய் ஜாக்கியா. ஏய் ஜாக்கியா, அப்பா அம்மா மட்டும் நீங்க சொல்லுங்க. சித்தப்பா சித்தியா
அவங்கள போட்டு அவங்கள போட்டு.
எங்க எங்க அம்மா வந்தாங்க அம்மா.
ஏம்பா கேமரா.
டேய்
கையில போட்டோ எடுத்த பிறகு
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
போடுங்க, அடுத்த ஆள் போடுங்க. போடுங்க, போடுங்க.
அண்ணா இங்க பாருங்க.
இருங்க, இருங்க, பதட்டப்படாத.
அண்ணா, அண்ணா, ஒரே நிமிஷம் அண்ணா.
நீங்க சேர்ந்து நில்லுங்க, கொடுங்க.
அர்ஜுன் பின்னாடி தள்ளு.
கொஞ்சம் போ, போ, போ. எடுங்க, நீ டக்குனு. எடுங்க, எடுங்க. அப்பா, சொல்லுங்களப்பா.
அவர் எடுன்னா சொல்றாரு, எங்க எடுக்கிறாரு அவரு? போஸ்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட்டு
பீட்டி அண்ணா.
ரெண்டு மூணு போட்டோ போனா.
எடு.
அக்கா, எடுங்க, அக்கா, சேர்ந்து நில்லுங்கக்கா.
போஸ்ட்லாம் கொடுக்க மாட்டாங்க.
கொஞ்சம் சேர்ந்து நில்லுங்க. அண்ணா.
ஏய், நீங்களே யா, நீ
அக்கா, சேர்ந்து நில்லுங்க.
கொடுக்க மாட்டாரு.
பாப்பா அங்க பாருங்க. பாப்பா பாப்பா அங்க பாருங்க.
தம்பி இங்க பாருப்பா, தம்பி இங்க பாருப்பா. அண்ணா அண்ணா அண்ணா. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அங்க பாருங்க, அக்கா அங்க பாருங்க. சரி சரி, போதும் போதும்.
இல்ல இல்ல.
அண்ணா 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 இங்க பாருங்க ஒரே நிமிஷம்.
மாமா நில்லுவோம், இந்தாண்ட வந்துருவோமா? இவங்க பெரியவங்க. இந்தாண்ட வர, இந்தாண்ட வர. நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க.
அக்கா கொஞ்சம் அக்கா இங்க பாருக்கா.
நீ எடுத்த பட்டன் எடுங்க, கிடைக்கிற கேப்ப பயன்படுத்துன.
அண்ணா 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 ஒரே நிமிஷம். அண்ணா அண்ணா இங்க பாருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் இனியனுக்கு, வீரன் இனியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்க நோக்கம் இல்லை. இந்த செய்தியாளர்கள் திரும்ப திரும்ப கேட்கறதுனால நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. இழிவுபடுத்துறது எங்க நோக்கம்.
நீங்க நினைக்கிறீங்க. ஆனா பல்வேறு இடத்துல வந்து இதை இது பண்றாங்க.
அப்படியே இருப்பா.
அதை நீங்க எப்படி?
விமர்சனங்கள் இருக்கத்தானே செய்யும். நான் எங்களுடைய நோக்கத்துல எந்த களங்கமும் இல்லை. களங்கம் கற்பிக்க பலரும் முயற்சிக்கிறார்கள்.
நீங்க உள்ள வராங்க, கொஞ்சம் வெளில வைங்க.
அதை நாங்கள் பொருட்படுத்த விரும்பவில்லை.
இப்போ வந்து மது ஒழிப்பு பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாருமே எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கீங்க.
ஆமாமா,
கடந்த ஆட்சி காலத்துல
இல்லை அபிஷியலா நாங்கள் யாரையும் அழைக்கல. ஒரு பொதுவான அறைகூலா விடுத்திருக்கிறோம். கட்சியில முன்னணி தலைவர்களோட கலந்து பேசி 2-1 நாள்ல முடிவு செய்யும்.
மதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே மதுவிலக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. இந்த தடவை அந்த குரல் குறைந்திருக்கு. நீங்க தான் முதல் முறையாக குரல் எழுப்பியிருக்கீங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இல்லை, எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்புவாங்க. யாருக்கும் அதுல வந்து மாற்று கருத்து இருக்க வாய்ப்பு இல்லை. இல்லை மது கடைகள் இருக்கட்டும், அரசு மதுபான கடைகள் இருக்கட்டும், எந்த கட்சியும் சொல்ல வாய்ப்பு இல்லை. மதுவால இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறத யாரும் மறுக்க போறதில்லை. ஆக எல்லாரும் ஒருமித்த கருத்துல இருக்கும்போது ஏன் நாம சேர்ந்து குரல் கொடுக்க கூடாது? எல்லாரும் ஒன்று சேர்ந்தா நிச்சயமா மது கடையில் மூட முடியும்.
அப்புறம் நேற்றுக்கு ஒரு வீடியோ வந்து இதாந்துச்சு சார், வைரல் ஆனிச்சு.
நான் அதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அது வந்து அந்த டெக்ஸ்ட்ல ஏதோ பிழை இருந்தது, டெலீட் பண்ணாங்க, சரி பண்ணி போட்டாங்க.
மைக் மைக் எடு, மைக் எடு.
24 வருஷத்துக்கு அப்புறம் வராரு. 24 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மண்ணில் வராரு மகத்தான தலைவர், போராளி தலைவர். கொஞ்சம் வழி விட்டுருங்க. அது எழுதுது அரசு கொஞ்சம் நேரம் தள்ளி. அண்ணா ஏழு இறங்கிட்டு வர, அவ்வளவுதான். 24 வருஷத்துக்கு அப்புறம் அண்ணன் வராங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளி இருங்க. அண்ணன் ஏழு இறங்கிட்டு போயிட்டா போதும். மேலே மேலே இறங்கு, மேலே வந்து எல்லாம் இறங்கு, கீழே மேலே வந்து எல்லாம் கீழே இறங்கு, எல்லாரும் கீழே இறங்குங்க. பாத்துட்டு எல்லாம் இறங்குங்க. தலைவரோட பாதுகாப்பு கருதி தயவு செஞ்சு உங்க கையெழுத்து போட்டு இறங்கு, மேலே விட்டு இறங்குங்க. கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க, தயவு செஞ்சு அப்படி ஓரம் பண்ணுங்க.
ஆர்ஜே இளவரசன் அவர்கள் பொன்னாடை போட்டி மகளிர் மாநாட்டு நிதியாக ரூபாய் 10,000 வழங்குகிறார். முதல் தவணையாக. வெல்லட்டும் வெல்லட்டும் மகளிர் மாநாடு வெல்லட்டும் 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 எழுச்சி தமிழரின் முயற்சிகள் வெல்லட்டும்.
ஆண் பெண்ணுக்கும் பெற்றோரின் விருப்பப்படி புதியவன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். என்ற சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை, நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற ஆவரசு அவர்களை, வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களை, அமுதா இனியன் அவர்களை, மண்டல துணை செயலாளர் காமராஜ் அவர்களை, மாவட்ட செயலாளர் தாமு இனியவன் அவர்களை, முத்துப்பேட்டை வெற்றி, மயிலாடுதுறை மோகன்குமார், குடந்தை முல்லை வளவன், இடிமுரசு இலக்கணன், அரவிந்த் குமார், தா தமிழன், ஜெய்சங்கர் உள்ளிட்ட மற்றும் தம்பி தமிழ்கதிர் அவர்களின் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்களை, தம்பி பெருவழுதி அவர்களை.